Thaiveedu, August 2024. பொருள்கோடலியல் நேர்க்காட்சிவாதத்திற்கு எதிரான சமூக விஞ்ஞான மெய்யியல். ஆங்கில மூலம் ஜெயதேவ உயன்கொட, தமிழில் கந்தையா சண்முகலிங்கம். சமூக ஆராய்ச்சியின் மெய்யியல் மற்றும் முறையியல் அடிப்படைகள், Social Research Philosophical and Methodological Foundation 2015 எனும் நூலின் 9வது அத்தியாயம் பொருள்கோடலியல் ஹெர்மனோட்டிக்ஸ் எனும் மெய்யியல் பற்றிய விளக்கத்தை எளிமையாக யாவருக்கும் புரிய வைக்கும் முறையில் எடுத்துக் கூறுவது. அவ்வத்தியாயத்தின் தலைப்பு ஆங்கிலத்தில் Counter Positivist Philosophy of the Social Sciences Hermeneutics என்று அமைந்துள்ளது. அதன் தமிழாக்கத்தை இத்தமிழ் கட்டுரையின் தலைப்பாக மேலே தந்துள்ளோம். நூலின் 10வது அத்தியாயம் பொருள்கோடலியலுடன் தொடர்புடையதான தோற்றப்பாட்டியல் ஃபெனாமனாலஜி எனும் மெய்யியல் பற்றியது. அதுவும் பொருள்கோடலியல் போன்று நேர்க்காட்சிவாதத்திற்கு எதிரான மெய்யியல் கவுண்டர் பாசிட்டிவ் பிலாசபி ஆகும். இக்கட்டுரை பொருள்கோடலியல் குறித்து தமிழ் வாசகர்களுக்கு அறிமுகம் செய்யும் முறையில் எழுதப்பட்டுள்ளது. 20ஆம் நூற்றாண்டில் சமூக விஞ்ஞான ஆராய்ச்சியில் மூன்று முக்கிய தத்துவ நோக்குமுறைகள் வளர்ச்சி பெற்றன. ஒன்று, நேர்க்காட்சிவாதத்தின் மேலாண்மை. 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுகள் முதலாக இயற்கை விஞ்ஞானங்களூடாக வளர்ச்சி பெற்ற நேர்க்காட்சிவாதம் சமூக விஞ்ஞானங்களிலும் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி முதல் செல்வாக்கு மிக்க மெய்யியலாக வளர்ச்சி பெற்றது. 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் நேர்க்காட்சிவாதம் தனது மேலாண்மையை நிறுவியது. சமூகவியல், வரலாறு, பொருளியல் ஆகிய அனைத்து துறைகளிலும் நேர்க்காட்சிவாத முறையியல் முதன்மை பெற்று விளங்கியது. நேர்க்காட்சிவாத எதிர்ப்பு மெய்யியல். நேர்க்காட்சிவாதத்தின் எதிர்ப்பாகவும் அதற்கான எதிர்வினையாகவும் பொருள்கோடலியல், தோற்றப்பாட்டியல் எனும் இரு மெய்யியல் நோக்குமுறைகள் சமூக விஞ்ஞானங்களில் வளர்ச்சி பெற்றன. கிளர்ச்சிவாத சமூக விஞ்ஞான நோக்குமுறைகளின் தோற்றம். 20ஆம் நூற்றாண்டின் சமூக விஞ்ஞானங்களில் ஏற்பட்ட மூன்றாவது முக்கிய வளர்ச்சி போக்கு கிளர்ச்சிவாத சமூக விஞ்ஞான நோக்குமுறைகளின் ரேடிக்கல் சோஷியல் சயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் தோற்றமாகும். மார்க்சிசம், விமர்சன கோட்பாடு, கிளர்ச்சிவாத மனிதாயம் ரேடிக்கல் ஹியூமனிசம், பெண்ணியவாதம் ஃபெமினிசம், பின் அமைப்பியல் போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம், பின்னை நவீனத்துவம் போஸ்ட் மாடர்னிசம் என்பன இக்கிளர்ச்சிவாத சமூக விஞ்ஞான நோக்குமுறைகளில் முக்கியமானவை. இக்கட்டுரை பொருள்கோடலியல் பற்றியது. பொருள்கோடலியல் நேர்க்காட்சிவாதத்திற்கு எதிராக தோன்றிய மெய்யியல்களில் காலத்தால் முந்தியது. பொருள்கோடலியல் தோற்றப்பாட்டியலுடன் நெருங்கிய தொடர்புடையது. ஆயினும் தோற்றப்பாட்டியலை விட நீண்ட வரலாற்றையுடையது. ஆதலால் அதனை தனியாக நோக்குதல் அவசியம். நவீன பொருள்கோடலியலும் நவீன தோற்றப்பாட்டியலும் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பாவில் தோற்றம் பெற்றன. அவை 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி முதல் 21ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை மிகுந்த செல்வாக்கு மிக்க மெய்யியல் பிரிவுகளாக வளர்ச்சி பெற்றன. இவை இரண்டும் அளவு முறை ஆராய்ச்சிக்கு குவான்டிடேட்டிவ் ரிசர்ச் மாறுபட்ட பண்பு முறை ஆராய்ச்சியை குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச் சமூக விஞ்ஞானங்களில் அறிமுகம் செய்தன. அவ்வகையில் அனுபவவாத நேர்க்காட்சிவாத சமூக விஞ்ஞானங்களுக்கு மாற்றீட்டான முறையியலை சமூகம் பற்றிய ஆய்வில் அறிமுகம் செய்தன.
நேர்காட்சிவாதத்திற்கு எதிராகிய கிளம்பிய எதிர்வினைகளில் வேர்ஸ்டஹான் எனும் ஜெர்மன் மொழிச் சொல்லால் அழைக்கப்படும் மரபிலிருந்து தோன்றிய கருத்துகள் சமூக விஞ்ஞான ஆய்வில் புதிய நோக்குமுறையை தோற்றுவித்தன. இவ்வாறு தோன்றிய புதிய நோக்குமுறை விளக்கமுறை சமூக விஞ்ஞானம் இன்டர்பிரேட்டிவிஸ்ட் சோஷியல் சயின்ஸ் என அழைக்கப்படுகிறது. இது கட்டமைப்பு கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் சமூக விஞ்ஞானம் எனவும் அழைக்கப்படும். வெர்ஸ்டஹான் என்பதன் பொருள் ஆங்கிலத்தில் எம்பத்தட்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் என்பதாகும். மனித நடத்தை அறிந்து கொள்வதற்கு மனிதரின் செயற்பாடுகள் அல்லது செயல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கத்தை இன்டென்ஷன் அறிதல் வேண்டும். பொருள்கோடலியல் ஒரு முறையியல் மரபு ஆகும். இது தொடக்க காலத்தில் மனித பண்பியல் துறையில் ஹியூமனிட்டிக்ஸ் ஒரு முறையியலாக பயன்படுத்தப்பட்டது. மனித பண்பியலின் பிரிவுகளான இலக்கியம், பண்பாடு, வரலாறு, சமயம் ஆகிய துறைகளில் பொருள்கோடலியல் முறையியல் பிரயோகிக்கப்பட்டது. பொருள்கோடலியல் குறிப்பாக சமய பண்புகளை பொருள் விளக்கம் செய்வதற்கு உபயோகப்பட்டது. பின்னர் ஐரோப்பாவின் மனிதாய சிந்தனை மரபில் அமைந்த சமூக சிந்தனையில் பொருள்கோடலியலின் செல்வாக்கு இருந்துள்ளது. வரலாறு, மானுடவியல், சட்டம் ஆகிய துறைகளில் பொருள்கோடலியல் முறையியல் உபயோகிக்கப்பட்டது. சட்டத்துறையில் சட்டத்தை விளக்கி உரைத்தல் இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் லா முக்கியம் பெற்றது. 20ஆம் நூற்றாண்டில் அரசியல் விஞ்ஞானத்திலும் சமூகவியலிலும் நேர்காட்சிவாதம் தொடக்கத்தில் பெரும் செல்வாக்கை செலுத்தியதால் பொருள்கோடலியல் அத்துறைகளில் முக்கியத்துவம் பெறவில்லை. ஆனால் அண்மை காலத்தில் மனித அனுபவம் ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம் பெறும் பின்வரும் விடயங்களில் பொருள்கோடலியல் முக்கியம் பெற்று வருகிறது. 1. அகதிகள் பற்றிய ஆய்வு ரிஃப்யூஜி ஸ்டடீஸ். 2. நோயாளர் நலம் பேணல் நர்சிங் ஸ்டடீஸ். 3. சமூக சேவை பணி சோஷியல் ஒர்க். 4. பெண்ணிய ஆய்வு உமன் ஸ்டடீஸ். 5. மனித உரிமைகள் ஹியூமன் ரைட்ஸ். 6. மனநலம் மென்டல் ஹெல்த். 7. கல்வியியல் எஜுகேஷன். 8. உளவியல் சைக்காலஜி. மேற்குறித்த துறை ஆய்வாளர்கள் ஆய்வின் போது ஆழ்ந்த மனித அனுபவங்களை டீப் ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ் அறிவதற்கு பொருள்கோடலியல் முறைகளை ஹெர்மனட்டிக் மெத்தட்ஸ் கையாளுகின்றனர். ஐரோப்பாவின் நவீன சமூக விஞ்ஞானங்களின் வரலாற்றில் பொருள்கோடலியல் முக்கிய அங்கமாக இணைந்துள்ளதை காணலாம். பொருள்கோடலியலின் பண்பியல் மாதிரி குவாலிட்டேட்டிவ் பேட்டர்ன், நோயாளர் நலம்பேணல் நர்சிங், பொது சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம், முகாமைத்துவம் ஆகிய துறைகளில் செல்வாக்கை பெற்று வருவதற்கும் ஆய்வாளர்கள் பொருள்கோடலியல் முறைகளை விரும்பி தெரிவு செய்து கொள்வதற்கும் உரிய காரணம் யாது என்பது சிந்தனைக்கு உரியது. நேர்காட்சிவாதம் ஆதிக்கம் செலுத்திய துறைகளில் மனித அனுபவம் கவனத்தில் கொள்ளப்படாதது புறமொதுக்கப்பட்டதன் காரணமாக மனிதரின் வாழ்வனுபவத்தை புரிந்து கொள்ளும் தேவை ஆய்வாளர்களால் உணரப்பட்டது. தோற்றப்பாட்டியலில் பிரபலம் பெற்ற தொடரான மனிதரின் உயிர்ப்புடைய வாழ்வுலகம் லைஃப் வேர்ல்ட் மனித அனுபவத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் சொற்றொடராகும். நோயாளர் நலம்பேணல், அகதிகள் ஆய்வு, மனநலம், சமூக அரசியல் வன்முறை என்பன மனிதர் அனுபவிக்கும் துயரம், இடர்பாடுகள், நோய் நிலை, பசி, பட்டினி, மனித கௌரவத்தை இழந்து நிற்கும் அவல நிலை போன்ற தாங்க முடியாத வலிகளுடன் கூடிய மனித அனுபவங்களுடன் தொடர்புடையன.
இவ்விடயங்களை ஆராயும் ஆய்வாளர் ஒருவர் பரிவுடன் கூடிய ஆதரவு, புரிந்துணர்வு, இரக்கம், கருணை போன்ற உணர்வுடையவராக தமது ஆய்வை மேற்கொள்ள வேண்டும். உள்நோக்கிய ஆழ்ந்த விசாரணை இன்ட்ரோஸ்பெக்ஷன், உள்ளுணர்வு இன்ட்யூஷன் என்பன முக்கியமாகும். மனித உணர்வுகள், மனித உணர்ச்சிகள் என்பன பற்றிய ஆழமான அனுபவத்தை பெறுவதற்கு நேர்காட்சிவாத முறை ஆய்வு கருவிகள் உதவ மாட்டா. நேர்காட்சிவாத விஞ்ஞானங்களாக கருதப்படும் தகவல் விஞ்ஞானம், முகாமைத்துவம் ஆகிய துறைகளிலும் பொருள்கோடலியல் அணுகுமுறை பயனுடையது என்பதை இப்போது இத்துறைகளின் ஆய்வாளர்கள் உணர்ந்துள்ளனர். நேர்காட்சிவாத முறை ஆய்வாளர்கள் தாம் ஆய்வுக்கு உட்படுத்தும் விடயப் பொருளை சப்ஜெக்ட் தூரத்தே புறநிலையாக வைத்து ஆராய வேண்டும் என ஆய்வாளர்களுக்கு போதனை செய்கின்றனர். சமூக குழுக்களையும் மனிதர்களையும் ஆராயும் சமூக விஞ்ஞானிகள் விடயப் பொருட்களான மனிதர்களை ஹியூமன் சப்ஜெக்ட்ஸ் தூரத்தை நிறுத்தி ஆராய்வதாகவே இப்போதனையின்படியான ஆய்வு அமைந்துவிடும். தரவுகளிலும் தகவல்களிலும் அவற்றின் விளக்கம் கூறுதலிலும் புறவயத்தன்மை ஒப்ஜெக்டிவிட்டி வேண்டும் என்பதற்காக ஆய்வுக்குரிய சமூக குழுக்களையும் மனிதர்களையும் தூரத்தை வைக்க வேண்டும். இவ்வாறு கூறுவது ஆய்வாளர்களுக்கு விதிக்கும் தடையாகும் என பொருள்கோடலியல் சிந்தனையாளர்கள் கூறுகின்றனர். ஜார்ஜ் கடமர் என்பவர் 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற பொருள்கோடலியல் சிந்தனையாளர் ஆவார். சமூகம் பற்றிய ஆய்வில் ஈடுபடும் ஆய்வாளர் தூரத்தை உள்ளதை கிட்டிய இடத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்நிய தன்மையை நீக்கி அதனை தனக்கு நெருக்கமானதாக ஆக்க வேண்டும். தடைகளை நீக்கி பாலம் அமைக்க வேண்டும். Something distant has to be brought close, a certain strangeness overcome, a bridge built, Gadamer என்று 1977 கூறியிருப்பதை காணலாம். பொருள்கோடலியலின் 5 மரபுகள். பொருள்கோடலியல் ஒருமைத்தன்மையுடைய சிந்தனையாக யூனிஃபைட் பாடி ஆஃப் தாட் அல்லது நோக்கு முறையாக கொள்ள முடியாது. ஐரோப்பிய பொருள்கோடலியல் மரபில் 5 வெவ்வேறு போக்குகள் உள்ளன. அவை பின்வருமாறு: 1. இறையியல் பொருள்கோடலியல் தியாலஜிக்கல் ஹெர்மனட்டிக்ஸ். 2. வரலாற்று அல்லது உளவியல் பொருள்கோடலியல் ஹிஸ்டரிக்கல் ஓர் சைக்காலஜிக்கல் ஹெர்மனட்டிக்ஸ். 3. முறையியல் பொருள்கோடலியல் மெத்தடாலஜிக்கல் ஹெர்மனட்டிக்ஸ். 4. மெய்யியல் அல்லது உள்ளதன் இயல் பொருள்கோடலியல் பிலாசபிக்கல் ஓர் ஆன்டாலஜிக்கல் ஹெர்மனட்டிக்ஸ். 5. புறநிலை பொருள்கோடலியல் ஆப்ஜெக்டிவிஸ்ட் ஹெர்மனட்டிக்ஸ். நாம் முன்னரே குறிப்பிட்டது போல் நேர்காட்சிவாதத்திற்கு மாறான எதிர்வினையை முதலில் வெளிப்படுத்திய சிந்தனை பொருள்கோடலியல் ஆகும். விளக்கமுறை புரிதல் அல்லது அர்த்தங்களை விளக்கி உரைத்தல் என்பது பொருள்கோடலியலின் சாராம்சமான பொருளாகும். ஜெர்மனியிலும் ஆஸ்திரியாவிலும் நடைபெற்ற முறையியல் விவாதத்திலும் மனிதாயவாதிகள் ஹியூமனிஸ்ட் நேர்காட்சிவாதத்தின் விளக்கம் கூறுதல் இன்டர்பிரிட்டேஷன் என்பதற்கு மாறாக புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங் என்பதை ஆய்வின் முதன்மையான நோக்கமாக வலியுறுத்தினர். பொருள்கோடலியல் முறையியல் புரிதல் என்பதோடு விளக்கம் கூறுதலும் சமூக விஞ்ஞானங்களின் இலக்காக அமைதல் வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டியது. 19ஆம் நூற்றாண்டில் 1880ற்கு பிற்பட்ட இரு பத்தாண்டுகளிலும் நேர்காட்சிவாதத்திற்கும் பொருள்கோடலியலுக்கும் இடையில் நடைபெற்ற விவாதங்களிலும் இக்கருத்து வலியுறுத்தப்பட்டது. பொருள்கோடலியல், கிரேக்க சிந்தனை, இடைக்கால இறையியல் ஆகியவற்றுக்கு இடையிலான தொடர்பு.
இறையியலிலும் பனுவல்களின் ஆய்விலும் டெக்ஸ்சுவல் ஸ்டடீஸ் பண்டை காலம் முதலாக பொருள்கோடலியல் நடைமுறையில் இருந்து வந்தது. ஹெர்மனட்டிக்ஸ் எனும் சொல்லின் வேர்ச்சொல்லாக அமைந்துள்ள ஹெர்மஸ் கிரேக்க தெய்வங்களில் ஒன்றை குறிப்பது. ஹெர்மஸ் கிரேக்க கடவுளான சியஸ் உடைய தூதராவார். இதனால் ஹெர்மஸ் அறிவு, புரிதல் என்ற இரண்டையும் கடவுளிடம் இருந்து பெற்று மனிதர்களுக்கு தருபவர் என்று கருதப்பட்டார். ஹெர்மஸ் எனும் இறைதூதருக்கு கொடுக்கப்பட்ட கடமை கடவுளின் முடிவுகளை மனிதர்களுக்கு அறிவிப்பதாகும். ஆகையால் ஹெர்மீனியா என்ற கிரேக்க சொல் புரிதல், விளக்கம், அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் இன்டர்பிரிட்டேஷன் என்ற இரு அர்த்தங்களையும் உள்ளடக்கிய ஒரு சொல்லாகும். பனுவல்களை விளக்கியுரைத்தல் அறிஞர்களின் பணிகள் ஒன்று என்ற நடைமுறை பண்டைக்காலம் முதல் இருந்து வந்துள்ளது. கிரேக்க நாட்டு சிந்தனையாளர்களான பிளேட்டோவும் அரிஸ்டோட்டிலும் பொருள் காணல், அர்த்தம் கூறி விளக்குதல் ஆகிய எண்ணக்கரு பற்றி தமது நூல்களில் குறிப்பிட்டுள்ளனர். அரிஸ்டோட்டில் பெரி ஹெர்மனியஸ் எனும் பெயரில் நூல் ஒன்றை எழுதினார். இந்நூல் தர்க்கவியலுக்கும் மொழிக்கும் லாஜிக் அண்ட் லாங்குவேஜ் இடையிலான தொடர்பை ஆராய்வதாக அமைந்தது. பெரி ஹெர்மனியாஸ் என்பதனை விளக்கியுரைத்தல் பற்றி ஆன் அண்டர்ஸ்டாண்டிங் என மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். பிற்காலத்தில் கிறிஸ்தவ ஜூத சமய மரபில் ஹெர்மனட்டிகஸ் எனப்படும் பொருள்கோடலியல் முக்கியத்துவம் பெற்றது. பௌத்த இஸ்லாமிய சமய மரபுகளிலும் பொருள்கோடலியல் நடைமுறைகள் இருந்து வந்ததை காணலாம். பௌத்த இஸ்லாமிய மரபுகளில் சமய பனுவல்களில் கூறப்பட்ட உண்மைகளை சரியான முறையில் விளக்கி பொருள் கொள்ளுதல் பற்றிய சர்ச்சைகளும் விவாதங்களும் இடம்பெற்றுள்ளன. இவ்விவாதங்கள் பொருள்கோடலியல் விவாதங்களே ஆகும். ஹெர்மனட்டிக்கல் டிபேட்ஸ். புத்தரும் முகமது நபி அவர்களும் கூறிய உண்மைகளின் விளக்கம் பற்றியதாகவே இவ்விவாதங்கள் அமைந்தன. கடமர் கிறிஸ்தவ இறைநூல்களை பொருள்கோடல் செய்வதற்கான அறிவு முறையியல் நவீன மானுட விஞ்ஞானங்களின் பொருள்கோடலியலின் புராதன வரலாற்றை உள்ளடக்கியதாக இருப்பதை காணலாம் என்று குறிப்பிட்டார். கிறிஸ்தவ மரபில் இறைநூல்களை பொருள்கோடல் செய்தல் ஐரோப்பாவில் மத சீர்திருத்தம் ரிஃபர்மேஷன் இடம்பெற்ற காலத்திலும் அதற்கு பின்னரும் பெருவழக்காக இருந்தது. கிறிஸ்தவ மூடாக ஏற்பட்ட இவ்வளர்ச்சி பாடவேத ஆராய்ச்சியின் டெக்ஸ்சுவல் இன்டர்பிரிட்டேஷன் வளர்ச்சியில் மிக முக்கியமான ஒரு கட்டத்தை குறிப்பிடுகிறது. இறையியல் விவாதங்களின் போது பைபிளில் கூறப்பட்டவற்றின் உண்மை பொருள் பற்றி விவாதங்கள் எழுந்தன. பழமையான கருத்துக்களை பற்றி பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் டாக்மாட்டிஸ்ட், சீர்திருத்தவாதிகள் ரிஃபார்மிஸ்ட் ஆகிய இரு சாராருக்கும் இடையே காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றன. பைபிளை வாசிக்கும் போது அதில் உள்ள சிறு வாக்கியங்களுக்கு நேர்பொருள் லிட்ரல் மீனிங் கொள்ள முடியாது. அவற்றை தனி வாக்கியங்களாக முழுமையான பிரதியுடன் இணைத்து பார்த்து விளங்க வேண்டும். அதாவது என்டையரிட்டி ஆஃப் the text கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அப்போதுதான் உண்மையை அறிய முடியும் என்று கூறப்பட்டது. மத சீர்திருத்தத்துக்கு பிற்பட்ட காலத்திலும் புரட்டஸ்தாந்திய கிறிஸ்தவம் ஜெர்மனியிலும் பிற ஐரோப்பிய நாடுகளிலும் பரவிய போது பைபிள் பொருள்கோடலியல் பைபிளிக்கல் ஹெர்மனட்டிக்ஸ் வளர்ச்சி பெற்றது. பைபிளை விளக்கி உரைக்கும் இந்த முறையோடு பைபிளுக்கு உரைகள் எழுதும் மரபும் சமாந்தரமாக வளர்ச்சி பெற்றது. புரட்டஸ்தாந்திய கிறிஸ்தவர்கள் புத்தகவாதிகளான கிறிஸ்தவர்களை மறுத்துரைக்கும் முறையில் பைபிளுக்கு பல புதிய விளக்கங்களை கொடுத்தனர். இதனால் பைபிளுக்கு பல விளக்கங்கள் தோன்றின. புரட்டஸ்தாந்திய சமய பிரிவினர்களின் திருச்சபையினர் தமக்கு கீழ் செயற்பட்ட தேவாலயங்களின் குரு முதல்வர்களுக்கு பைபிளை விளக்கியுரைத்தல் பற்றிய பல வழிகாட்டி நூல்களை எழுதி விநியோகிக்கும் தேவையை உணர்ந்து செயற்பட்டனர். இதனால் பனுவல்களை விளக்கி உரைக்கும் கலை வளர்ச்சியுற்றது.
நவீன பொருள்கோடலியலின் தோற்றத்திற்கு முந்தைய வரலாறு ப்ரீ ஹிஸ்டரி முக்கியமானது. இம்முந்தைய வரலாற்று காலத்தின் பைபிளின் விளக்கம் பற்றிய முறையியல் மெத்தடாலஜி உருவானது. பைபிளில் வரும் குறித்த சில பகுதிகளை வரலாற்று நிகழ்வுகளின் பின்புலத்தில் ஹிஸ்டரிக்கல் கண்டெக்ஸ்ட் விளக்கும் முறையியல் வளர்ச்சி பெற்றது. ஒரு பிரதியின் பகுதிகளை அப்பிரதியின் முழுமையுடன் இணைத்து பொருள் கொள்ள வேண்டும் என்ற கருத்து தோன்றியது. பொருள்கோடலியல் பற்றிய இத்தத்துவத்தை ஆங்கிலத்தில் part and whole principle of interpretation என்று குறிப்பிடுவர். இதனை பகுதி முழுமை இணைந்த விளக்கி உரைத்தல் தத்துவம் என மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். பைபிளின் மொழி, அம்மொழியின் இலக்கணம் என்பன பற்றிய ஆழ்ந்த அக்கறையும் விளக்கி உரைத்தலின் முக்கிய தத்துவமாக கிறிஸ்தவ மரபில் பின்பற்றப்பட்டது. மொழி இலக்கணம் பற்றிய அக்கறை காரணமாக புதிதாக வளர்ச்சியுற்ற மொழி நூல் பிலாலஜி, மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ் ஆகிய விஞ்ஞானத் துறைகளின் செல்வாக்கில் பைபிள் பொருள்கோடலியல் பைபிளிக்கல் ஹெர்மனட்டிக்ஸ் தனித்துவமான பரிமாணத்தை பெற்றது. மொழி நூல் ஆய்வுகள் வரலாற்று மொழியியல் ஹிஸ்டரிக்கல் லிங்குவிஸ்டிக், ஒப்பியல் மொழியியல் கம்பேரேட்டிவ் லிங்குவிஸ்டிக் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு உதவின. இவை பொருள்கோடலியலை வளர்ப்பதற்கு உதவிய ஆய்வுத்துறைகளாக அமைந்தன. அடுத்த இதழில் தொடரும்.